அன்புக்குரிய சகோதர சகோதரி அனைவருக்கும் வணக்கம். நான் தான் sb tex tailor பூமிநாதன் பேசுகிறேன். இப்போ ஒரு சிவப்பு சாக்கெட்டு துணி எடுத்து சாதா துணி, அதில் பார்டர் எப்படி வைக்கணும்னு ஒரு விவரம் சொல்கிறேன் கேளுங்க. சில துணி வந்து லைனிங் துணியை வச்சு பிரட்டி அது மேலே பார்டர் அமைச்சுட்டா ஈஸியாக இருக்கும். இப்போ சாதா துணியில் வந்து பார்டர் அமைச்சு தைச்சோம்னா இந்த இடத்துல கனமாக இருக்கும். அதனால அதுக்கு சி ஈஸியான ஒரு மெத்தடில் வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அந்த பார்த்து நீங்கள் பல தச்சு பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஈஸியான மெத்தட் அது. சாதா துணியில் பார்டர் வைக்கிறது எப்படின்னு போட்டிருக்கேன் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவுக்கு போவோம். பார்த்தோம், ஒருத்தர் சாக்கெட் கொடுத்துருக்காங்க. இந்த சாக்கெட் ரெண்டு பக்கம் பார்டர் இருக்குது, ரெண்டு பக்கம் பார்டர் இருக்குது. இதில் வந்து Design வைக்க சும்மா பானாக்கள் வைக்கணும். இதுக்கு லைனிங் கொடுக்கல. இப்போ லைனிங் கொடுத்தோம்னாக்கி தச்சு பிறட்டி இந்த பார்டரை அமுக்கலாம். இப்போ சிம்பிள் மெத்தடில் உங்களுக்கு எப்படி தைக்கலாம் கூட முறை சொல்லித்தரேன் பாருங்கள். இது வந்து கைக்கு வந்துடும். இந்த பார்டர் பார்த்துக்கோங்க. இந்த பார்டர் வந்து நம்ம கைக்கு வந்துடும். இது கைக்கு எடுத்துருவோம். அப்புறம் இப்போ உடம்புக்கு எடுத்துட்டு இந்த பார்டர் தனியாக வெட்டி வச்சுருவோம். இந்த பார்டரை தனியாக வெட்டி இந்த கழுத்தில் பின்னாடி பானா கழுத்து மாதிரி வைக்கணும். அப்போ இந்த சாதா துணி, இந்த துணி வந்து சாதால எப்படி வைக்கிற முறை, ஈஸியான முறையை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்க. பாருங்க, துணி இது கைக்கு அந்த பார்டர்ல கைக்கு எடுத்துட்டேன். இது பேக் தட்டு, இது பிறன் தட்டுக்கு வெட்டிட்டேன். இப்போதைக்கு இது தேவை, இப்போதைக்கு அப்புறம் பார்த்துக்குருவோம். கையெல்லாம் அப்புறம் பார்த்துக்குருவோம். இப்போ இந்த கழுத்து அமைப்பு எப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இது வெட்டின துணியில மிச்ச துணி தான் இருக்குது. இந்த மிச்ச துணியில வந்து இந்த கழுத்து அளவு எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. இப்போ இறக்கம் வந்து எட்டு இன்ச்சு இருக்குது, அகலம் ரெண்டு முக்கால் வச்சுருக்கேன். கூட ஒரு ஒரு இன்ச்சு வச்சுக்கோங்களேன், அதுதான் மூன்று இன்ச்சு அந்த அளவுக்கு இது துணியை மடிச்சுக்கோங்க. மூன்று இன்ச்சு அந்த துணி கூட ரெண்டாவது போகலாம், வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அளவு கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த அளவு இந்த அளவு கரெக்டாக வச்சுக்கிட்டு இதை அப்படியே ரெண்டாக சேர்த்து வெட்டிடுங்க. இப்போ வெட்டிட்டு இந்த கழுத்து எடுத்துட்டு இந்த துணி இந்த இருக்குது வெட்டின துணி, இது இந்த அளவு வெட்டிக்கோங்க. ஒரு இன்ச்சு வச்சு இந்த அளவு வெட்டிக்கோங்க. இப்போ இந்த அளவு எடுத்தாச்சு கழுத்துக்கு. இதெல்லாம் மிச்ச துணி இதுக்காக வச்சுக்கலாம். இப்போ இந்த கழுத்து இருக்குல்ல, நம்ம லைனிங் இருந்துச்சு அடித்து புரட்டி இந்த பாடு தனியாக வெட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த பாடு தனியாக வெட்டியிருக்கேன். லைனிங் வச்சு அடித்து புரட்டுவோம். இப்போ இந்த லைனிங் மாதிரியே நினச்சிக்கோங்க இந்த துணியை. இப்போ என்ன செய்யறேன், இந்த துணியை இப்படி வச்சு சுற்றி அடித்து அப்படியே புரட்ட வேண்டியது. இன்னும் வாங்க தைக்கிறத காட்டுறேன் பாருங்க. அந்த கரைக்கோடு வெட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. இந்த கரைக்கோடு இவ்வளோ அகலம் இருக்குது, இவ்வளோ அகலம் கழுத்துக்கு தேவையில்லை. இந்த அளவுக்கு மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சு ஒரு பைப்பிங் மாதிரி வரும். பாருங்க தைக்கிறோம்.
ஒரு பக்கம் அடிச்சிட்டேன், போட்டியா? ஒரு பக்கம் அடிச்சிட்டேன். நம்ம இவ்வளோ பெருசு தேவையில்லை, இந்த அளவு இருந்தால் போதும் பார்டர். அப்போ இதை கொஞ்சம் வெட்டிடுங்க, துணியை அகலத்தை குறைச்சிடுங்க. அகலத்தை குறைச்சிட்டேன். நம்ம இவ்வளோ பார்த்துங்க, இந்த அளவுக்கு போதும் பார்டர். இவ்வளோ வச்சுக்கோங்க. அதே இந்த அளவுக்கு திருப்பி இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. கழுத்து வெட்டிட்டேன், பானா கழுத்து. இது வந்து லைனிங் கொடுக்கல, சாதா சாதாக்கும் பார்டர் வைக்கணும், நல்லா அழகாக இருக்கணும். ஆமாம், இந்த துணியை பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதை வச்சு இதை அப்படியே கழுத்தை எப்போ தைக்கிற மாதிரி இப்படி தைச்சிருங்க. பாருங்க, தைச்சிட்டேன். தைச்சி இந்த மூளை கணக்கு மூளை கரெக்டாக வெட்டணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பார்த்து இப்படி வெட்டியாச்சு. இப்படி இதை பிரட்டிடுங்க. கைட்டை அப்படி மூழ்கிக்கோங்க. கை மூழ்கிட்டு இதை அப்படியே புரட்டுங்க. புரட்டி மேலே ஒரு தையல் ஒரு பாந்த அளவுக்கு கரெக்ட் பண்ணிக்கிட்டு இப்படி ஒரு ஒரு தையல் இப்படி போட்டுங்க. இப்படி தையல் போட்டிங்கனாக்க உங்களுக்கு நல்லா அழகாக இருக்கும். பட்டி தைச்சிட்டேன் பாருங்கள். இது மே மேலே மே பக்கம். இப்போ என்ன செய்யணும்னா இந்த பாடுற இதுக்கு மேலே இந்த பார்டர் அமுக்கணும். இது இந்த கரக்கு ஒரு பைப்பிங் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம தைக்க போகிறது இப்படி தைக்க போகிறோம். அப்போ இந்த துணி என்ன செய்யணும், ஒட்டி வெட்டிட வேண்டியது. ஒட்டி இப்படி இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வெட்டிட வேண்டியது. மேலாப்பில் அடித்து இந்த இந்த பிசுறு பாருங்கள், இந்த பிசுறு வருது. இது வந்து உள்ளே போயிடும், தைக்கும் போது உள்ளே போயிடும். இது கொஞ்சம் அளவு வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இப்போ நம்ம கழுத்தை பாடுற தூக்கி மேலே வைக்கிறோம் அழகா. இது பாருங்கள், மேலே வைக்கிறோம். ஒரே இந்த அளவுக்கு இந்த இந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க அழகா. இதே மாதிரி நேராக இழுக்காமல் நல்லா குளிர அப்படி இழுக்காமல் அழகாக கொண்டாந்துங்க. கொண்டாந்து இந்த இடத்த பார்த்துக்கோங்க. இந்த இடத்த இப்போ கையை மடித்து இப்படி இந்த கையை வச்சு இப்படி லைட்டாக ஈஸியாக எப்படி பாருங்கள், இந்த வலை இப்படி வர மாதிரி இப்படி மாதிரி பார்த்துக்கோங்க.
இந்த பார்த்து இப்படி இப்படி இழுத்து பார்த்துக்கோங்க. பார்த்து இந்த அமைப்பை பார்த்து லைட்டாக பாருங்க. இது ஒரு இந்த பார்த்து இப்படி இருக்கு. இப்படி அப்படியே திருப்பிடுங்க. அப்படியே ஒரு தையல் அது இந்த பக்கம் அடிச்சு தைக்க பாருங்க. இப்படி அடிச்சாச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் அழகா இப்படி வச்சு இப்படி பார்த்துக்கோங்க. இப்படி அமைப்பாக பார்த்துக்கோங்க. இப்படி சுற்றி தைக்கிறது பாருங்க. அழகா இந்த இடத்துல ஒரு லேசாக தையல் அம் அமுக்கு தையல் பாருங்க சகோதரி, பாருங்க நல்லா அழகாக பின்னாடி பானா கழுத்து வச்சாச்சு. இதில் என்ன ஒரு இதுனா இந்த பக்கம் பக்கம் பிளெயினாக இருக்கும் பாருங்க, நல்லா அழகாக இருக்கும். ஆமாம், நல்லா இருக்கும். ஏன்னா பிளெயினாக அடித்து தச்சு பிசிறு வரும்போது கணம் கொடுக்கும். இப்போ கணம் இல்லாமல் அழகாக பிளெயினாக நல்லா அழகாக இருக்கு பாருங்க. பானா கழுத்து ரெடி.